உலகிற்கு ஆகப்பெரும் வாழ்வியல் நன்னெறியை தந்த பேராசான் நம்முடைய மூதாதை வள்ளுவ பெருமகனார் அவர்கள் உழவை போற்றி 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 கொண்டாடுகிறார். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. உழுவார் உலகிற்காணி அஃதாற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தல் பொருட்டு. உழவினார் கைமடங்கின் இல்லை விளைவதும் விட்டேம் என்பார்க்கும் நிலை. அவன் உழவின் பெருமையை சொல்லிக்கொண்டே வந்தவன் மிக ஆழமாக இந்த இடத்திலே பதிவு செய்கிறார். உழவினார் கைமடங்கின் இல்லை விளைவதும் விட்டேம் என்பார்க்கும் நிலை. வாழ்க்கையில் பற்றற்று மண்ணாசை பொன்னாசை மக்களாசை எதுவும் வேண்டாம் என்று துறவு பூண்ட ஒரு துறவி கூட உழவன் கைமடங்கி படுத்து விட்டால் வாழ முடியாது என்கிறான் வள்ளுவர் பெருமகனார். இதைவிட உழவின் பெருமையை உணர்த்துவதற்கு ஒருவர் ஒன்றுமில்லை.